வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திருமூர்த்தி மலைக்கு தாங்க போக போகிறோம். எங்கேருந்துன்னா பழனியிலேருந்து. போன வீடியோ பழனி போட்டிருப்பேன் நான். அங்கே பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உடுமலைப்பேட்டைக்கு நம்ம பஸ்ஸில் போக போகிறோம். நம்ம உடுமலைப்பேட்டை இறங்கிட்டு அங்கேருந்து நமக்கு லோக்கல் பஸ் இருக்குது திருமூர்த்தி மலைக்கு போகிறதுக்கு. திருமூர்த்தி மலை டேம் வழியாக தான் அந்த பஸ்ஸு போகும். உடுமலைப்பேட்டையிலேருந்து நம்ம போகிற வழி எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். செம்ம சீனரியாக இருக்கும். இது வழியாக டேமுங்க எல்லாமே இருக்குது. திருமூர்த்தி மலை. இப்போ நம்ம திருமூர்த்தி ஃபால்ஸுக்கும் கோவிலுக்கும் தாங்க போகிறோம். இங்கே தென்னை மரம் நிறைய இருக்கிறதுனால ஃபுல்லாக தென்னை ஓலை, இந்த தென்னங்கீத்து தாங்க கிழிக்கிறாங்க இங்கே. இங்கேருந்து நம்ம திருமூர்த்தி டேம் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம கார்லலாம் வந்தோன்னா இங்கே இறங்கி இறங்கி பார்த்துட்டு போகலாம். பஸ்ஸுன்றதுனால ஸ்ட்ரைட்டாக நம்ம போகிறோம். அப்படியே ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு இங்கே இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
இங்கே ரோடு கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்குது. இதை பாருங்கள், இந்த டேம் தெரியுது பாருங்கள் பள்ளத்தில். இது மேலே கொஞ்சம் தூரம் போச்சுனாவே நம்ம திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு போயிடலாம். அமணலிங்கேஸ்வரர் கோவில். இங்கே கார் பார்க்கிங்க்கெலாம் இங்கே இடம் இருக்குது. அமாவாசை டைமில் நிறைய பேர் வருவாங்கன்றதுனால பஸ்ஸு வந்து உள்ளே வராதான் டேமாண்டே நின்றோன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோவிலில் கல்லாலான கொடிமரம் பாருங்கள். இங்கே வந்து நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்த இடம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த கோவிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேர் வந்து இங்கே குழந்தையா இருந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து கதை வந்து சொல்கிறதுக்கு தெரியாது. நாம் சொல்லி தப்பாகிடுச்சுன்னா அது இதுவாக இருக்குன்றதால நான் எதுவுமே சொல்கிறது கிடையாது. இங்கே மழை டைமில் பயங்கரமாக தண்ணி போகும். நம்ம மேலே ஃபால்ஸிலேருந்து வந்து இந்த இறங்கி இந்த வழியாக வந்து டேமுக்கு போகுமா. அப்போ இந்த கோவிலுக்கு உள்ளே வரைக்குமே போகுமா தண்ணி வந்து இந்த கோவில்லையும் அலோட் பண்ண மாட்டாங்களா. இந்த கோவிலில் ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே வந்து சந்தனம் விற்பாங்க. அந்த சந்தனத்தை வாங்கிட்டு போய் நம்ம சிவன், விஷ்ணு, பிரம்மா வந்து குகை மாதிரி இருக்கும், அந்த குன்று மாதிரி, அதில் வந்து சந்தனத்தை அடிப்பாங்க. இந்த இருக்கு பாருங்கள், இங்கே தான் எல்லாருமே அடிச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே தான் மூலவர் இருக்காங்க. இது ஒரு குகை மாதிரி தான் இருக்கும் இந்த கோவில். நான் இங்கே வீடியோ எடுக்க ட்ரை பண்ணேன், ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதோ இது தாங்க அந்த சந்தனம் விற்பாங்க பத்து ரூபான்னு. இந்த சந்தனத்தை எடுத்துகிட்டு போய் இங்கே வந்து அடிக்கணும் நாம் வேண்டிக்கிட்டு. இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. தண்ணி மழை டைம்லாம் வந்தால் இங்கெல்லாம் அலோடே கிடையாது. நம்ம அப்படி போய் சுற்றி வரலாம் கோவிலை.
இங்கே பாருங்கள், சிவன், நந்தி இதெல்லாம் இருக்குது. நான் போன நேரம் அந்தளவுக்கு தண்ணிலாம் இல்லை, ஃபால்ஸில் தண்ணி இருந்தது. அந்த ஃபால்ஸில் விழுற தண்ணி தான் வந்து இங்கே கீழே வரும். இங்கேயும் மேலே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம், நடந்து போக முடியாதவங்க இங்கேயே குளிப்பாங்க. இங்கே சப்த கன்னியர் இருக்காங்க. இந்த பாறை வந்து உருண்டு வரப்போ குழந்தைங்களா வந்து மும் மும்மூர்த்திகளும் விளையாடிட்டு இருந்தாங்களாம். அப்போ இந்த பாறை உளுந்து வரதை பார்த்துட்டு நம்ம சப்த கன்னியர் வந்து இந்த இது பாறையை தடுத்து நிப்பாட்டுறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்குது. இங்கே தான் வந்து மூலவர் இருக்காங்க. இங்கே ஸ்கூல் பசங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, ஃபால்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க. நம்ம ஃபால்ஸ் போகிறதுக்கு இந்த பாதை வழியாக தான் போகணும், இந்த பாலத்தை தாண்டி. அங்கேருந்து டேமுக்கு போகிற வழி இந்த தண்ணி அப்படியே போவோம். காலையில் எட்டரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் ஃபால்ஸுக்கு அலோட் பண்ணுவாங்க. இங்கே டோக்கன் ஒரு அஞ்சு ரூபா தான். அந்த டோக்கன் வாங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். நம்ம இது மேலே தான் கொஞ்சம் தூரம், கொஞ்சம் மேடு ஏறும், மறுபடியும் இறங்கும். படிக்கட்டுலாம் இருக்குது வழி. ஒரு நடக்கிறதுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக நடந்தால். வேகமாக நடக்கிறவங்கன்னா காலை வரலே நடந்துடலாம்.
அங்கே ஃபால்ஸில் கொட்டுற தண்ணி இந்த வழியாக தான் அப்படி இறங்கி தான் கீழே அந்த அமணலிங்கேஸ்வரர் கோவிலாண்ட போகுது. அது வந்து டேமில் சேருது. இது படிக்கட்டு, தொள்ளாயிரம் படிக்கட்டு. ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். வழி எல்லாமே ரொம்ப இதெல்லாம் நல்லா இதுவாக தான் போட்டிருக்காங்க. மழை டைமில் இங்கெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி வருமா. அந்த ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். நம்ம இந்த இரும்பு பாலம் ஏறி இறங்குனா ஃபால்ஸு தான். நான் வந்து ஃபால்ஸில் குளிக்கலை, தனியாக போனதுனால பேக் வச்சுட்டு நம்ம குளிக்க முடியாதுன்றதுனால குளிக்கல. கொஞ்ச நேரம் காலை மட்டும் நனைச்சிட்டு இருந்துட்டேன். இங்கே மெயினாக நான் வந்ததுக்கு காரணம் இங்கே பஞ்சலிங்கம் இருக்குது. பஞ்சலிங்கம் நம்ம மாதத்தில் ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் தான் இது திறப்பாங்க. இந்த பஞ்சலிங்கத்தை பார்க்கணுன்னா பிரதோஷத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். தொடர்ச்சி அடுத்தது வரும். ஓம் நம சிவாய.